எம்பெருமானுடைய சௌசீல்யம் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டா, யாரெல்லாம் அவனை வணங்க வேண்டுமோ அவர்களிடத்தில் போய் வணக்கம் செலுத்துவான். யாரெல்லாம் இவனிடத்தில் வரத்தை வேண்டுவார்களோ அவர்களிடத்தில் இவன் போய் வரங்களை வேண்டுவான். இவன் படைத்த ஒருவனை தனக்கு பிதாவாக வரித்துக் கொள்வான். இவன் படைத்த ஒருவளை தனக்கு மாதாவாக வரித்துக் கொள்வான். இதுதான் அவதாரங்களிலே அவன் காட்டும் உதார குணம். அப்படி அவதாரம்னு இருந்த பொழுதிலும் இந்த பெண்மணிக்கு கொடுத்த வாக்கின் பிரகாரம் அவள் திருவயிற்றிலே சில காலம் வீற்றிருந்து விட்டு அதற்கு பிறகு ஆவிர்பவித்தான். அதனால பிறந்து அப்படிங்கிற சப்தத்தை போடுகிறாள் ஆண்டாள். ஒருத்தி மகனாய் பிறந்து, ரொம்ப நல்ல பிள்ளையா பிறந்தானாம் தேவகி தேவிக்கு. நல்ல பிள்ளைன்னா என்ன அர்த்தம்னு கேட்டா, அம்மா சொல்ற பேச்ச கேட்கிற பிள்ளை அம்மாவனுடைய திருவுள்ளத்துக்கு உகந்த பிள்ளையாக இருப்பான். அப்படி சொல் பேச்சு கேட்கும் பிள்ளையாக பிறந்தான் கண்ணன். தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரன் அப்படின்னு சொல்லும் பொழுது, இவன் சங்க சக்கர கதாதாரியாக அவதரித்த உடனே தேவகி தேவிக்கு பயம் வந்துடுத்து. அதனால பிரார்த்தித்துக் கொண்டாள், உபசம்ஹர விஸ்வாத்மன் அதோ ரூபம் அலௌகிகம் என்று சொல்லி, இந்த அலௌகிகமான ரூபத்தை தயவு செய்து இப்பொழுது மறைத்துக் கொள்ள வேண்டும். இப்பொழுது இந்த லீலையை நிறுத்திக்கொள், அதற்கு மேலே நீ சதுர்புஜத்தோட இருந்துக்கோ, பிற்காலத்துல ஆபத்தெல்லாம் நீங்கிய பிறகு அப்படின்னு வேண்டிக் கொண்டாளாம் தேவகி பிராட்டி. அதற்கு இறங்கி இவனும் மகனாயிருந்து அவள் சொல் பேச்சை கேட்டான். அப்படிங்கறதுனால ஒருத்தி மகனாய் பிறந்து அவளை ஆணையிடச் செய்து அந்த சொல் பேச்சை கேட்டான். ஏன்னா ராமாவதாரத்துல அம்மா காட்டுக்கு போகாதேன்னு சொன்னத்தை இவனால கேட்க முடியல. அவள் சொல்லிவிட்டா அந்த சொல்ல, ஆனா இவன் மீற வேண்டி வந்துடுத்து. அதனால அந்த குறை தீர இந்த அவதாரத்துல தேவகிக்கு மகனாக வந்தான். தேவகி சொல் பேச்ச கேட்டு நடக்கும்படியாக வந்தான். அவளை சொல்ல வச்சு அதை கேட்டான் எம்பெருமான். ஒருத்தி மகனாய் பிறந்து, இப்படி பிறந்த இந்த எம்பெருமான் ஓர் இரவில், அவன் அவதரித்த அதே இரவுல ஆச்சரியமான சேஷ்டிதங்கள் பல பண்ணினான். இந்த இரவும் ஓர் இரவு அப்படிங்கிற ஆண்டாள். ஓர் இரவுனா ஒப்பற்ற இரவு. ஏன்னா இந்த இரவுக்குத்தான் ஜெயந்தி அப்படிங்கிற பேர் உண்டு. எப்பொழுது அஷ்டமி திதியும் ரோஹிணி நட்சத்திரமும் கூடி இருக்குமோ அதை தான் ஜெயந்தி என்று சொல்லுவது வழக்கம். ஆனா இப்போ ஜெயந்தி அப்படின்னா ஒருத்தருடைய பிறந்த நாள் அப்படிங்கிற அர்த்தத்திலேயே கொண்டாடிட்டு இருக்கோம். எம்பெருமானுக்கே பல ஜெயந்திகள் சொல்றோம். நிருசிம்ம ஜெயந்தி அப்படின்னு சொல்றோம், இல்ல வாமன ஜெயந்தின்லாம் சொல்றோம். ஆனா ஜெயந்தி ஜெயந்தினா ஸ்ரீ ஜெயந்தி தான். கிருஷ்ணன் அவதரித்த அந்த பொழுதுக்கு ஜெயந்தின்னு பேரு. அதனால அந்த ஓரிரவு ஜெயந்தி ஆகிற இரவு, ஜெயத்தை கொடுக்கக்கூடிய இரவு.